1000 ஆண்டுகளில் உலகம் காணாத கொண்டாட்டம். இது திருமணம் மட்டுமில்லை, வரலாற்று திருப்புமுனை. நம்மில் பலர் திருமணங்களை பார்த்திருக்கிறோம். சில திருமணங்கள் நெருக்கமானவையாகவும் வேறு சில திருமணங்கள் ஆடம்பரமானவையாகவும் இருக்கும். ஆனால் 2024இல் நடந்த ஒரு திருமணம் இந்தியாவை உலக அரங்கில் தலை நிமிரச் செய்தது. ஹாலிவுட் முதல் வெர்சாய் அரண்மனை வரை பலரது கவனத்தையும் ஈர்த்தது. ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் காதல் கொண்டாட்டமாக மட்டுமில்லாமல் நவீன இந்தியாவின் அடையாளமாக அதன் செல்வம், படைப்பாற்றல், செல்வாக்கு மற்றும் கலாச்சார ஈர்ப்பு ஆகியவற்றை உலகத்திற்கு எடுத்துக்காட்டியது. உலகம் வியந்து பார்த்த திருமணம் பல தசாப்தங்களாக மேற்கத்திய நகரங்களில் ஆடம்பரத்தை தீர்மானிக்கும் சக்தியாக இருந்தது. ஃபேஷனுக்கு பாரிஸ், வடிவமைப்பிற்கு மிலன், பிரபலங்களுக்கு நியூயார்க் என இருந்தது. ஆனால் ஜூலை 12, 2024 அன்று உலகம் கிழக்கை நோக்கி திரும்பியது. மும்பை புதிய மோனாகோவாகவும் ஜாம்நகர் புதிய செயின்ட் டிராபெஸாகவும் மாறியது. இந்த திருமணம் இந்தியாவில் நடத்தப்பட்டது மட்டுமில்லாமல் இந்தியாவின் ஆன்மாவை அதன் வண்ணங்கள், கொண்டாட்டம், அரவணைப்பு மற்றும் சடங்குகள் மூலம் உலகிற்கு பறைசாற்றியது. பாரம்பரிய ஆரத்திகள் முதல் அதிநவீன ட்ரோன் காட்சிகள் வரை ஒவ்வொரு தருணமும் இதுதான் நவீன இந்தியா, காலத்தால் அழியாதது, வலிமையானது என்று கூறியது. முன்பு எப்போதும் இல்லாத வகையில் ஒரு இந்திய கொண்டாட்டம் உலகளாவிய சின்னங்களை வரவேற்கிறது. அதுவும் ராஜதந்திரத்திற்காகவோ அல்லது சினிமாவுக்காகவோ அல்ல, குடும்பத்திற்காக. பர்படாஸ் சூப்பர் ஸ்டார் ரிஹானா திருமணத்திற்கு முந்தைய விழாவில் பாடினார். Mark Zuckerberg, Bill Gates, Ivanka Trump மற்றும் கர்லி க்ளோஸ் ஆகியோர் புனிதமான இந்திய பாரம்பரியங்களை பகிர்ந்து கொண்டனர். கிம் மற்றும் க்ளோ கதார்ஷியன் ஆகியோர் திருமணத்தில் கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் டீ டேக்காக லெஹங்காவையும் தேர்ந்தெடுத்தனர். ஹாலிவுட் தயாரிப்பாளர்கள், சிலிகான் வேலி தொழிலதிபர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர் அனைவரும் ஒரே மண்டபத்தின் கீழ் நின்றனர். இந்தியா ஒரு விருந்தினர் பட்டியலை மட்டும் நடத்தவில்லை, உலக மேடையில் கௌரவ விருந்தினராக அவர்களை மாற்றியது. ஒரு வார இறுதியில் இந்திய ஆடை வடிவமைப்பு உலக ஃபேஷன் வாரங்களை விட உயர்ந்தது. ராதிகா உண்மையான மலர் அலங்காரத்தில் அனைவரையும் கவர்ந்தார். இஷா அம்பானி வைரங்கள் மற்றும் பாரம்பரிய உடையில் ஒரு வாழும் பாரம்பரியமாகவே மாறினார். உலகளாவிய ஃபேஷன் சின்னங்கள் பாந்தனி, பட்டு மற்றும் ஜார்தோசி எம்ப்ராய்டரி ஆகியவற்றை ஒரு உடையாக அல்ல, மரியாதையுடன் பரிசோதித்தனர். பாலிவுட் உலக கவர்ச்சியுடன் கலந்து எல்லோரும் நடனமாடினார்கள். ஷாருக் கான், சல்மான் கான், ரன்வீர் சிங், ரஜினிகாந்த், அட்லி ஆகியோர் சிலிகான் வேலி தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் சர்வதேச டாப் ஐகான்களுடன் இணைந்து எங்கே நடனமாட முடியும்? கிரிக்கெட் வீரர்கள், ஹாலிவுட் நட்சத்திரங்கள், அரச குடும்பத்தினர் மற்றும் பில்லியனர்கள் ஒரே ஊர்வலத்தில் நடனமாடிய போது இது ஒரு திருமணம் அல்ல என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது வரலாற்றில் ஒரு திருப்புமுனை.